வணக்கம். குறள் 153, அதிகாரம் பொறையுடைமை. இன்மையுள் இன்மை விருந்தோரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை. பொருள்: நம்ம வீட்டுக்கு விருந்தினரை வந்துட்டாங்க அப்படின்னா அவங்க நம்ம இன்முகத்துடன் வரவேற்கணும் இல்லைங்களா? ஆனா அந்த விருந்தினர்களை அவங்க திரும்ப வரவே கூடாது அப்படிங்கிற அளவுக்கு சிலர் அவங்களை புறக்கணிப்பாங்க. அவங்க வந்தாங்கன்னா எழுந்து போயிடுவாங்க, தண்ணி குடிங்கன்னு கூட சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு அவங்கள ரொம்பவே அவமானப்படுத்துறபடியா சில பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க வறுமையுள் வறுமையாக கருதப்படுவாங்க. ஆனா வீரத்துள் வீரம், அதாவது அவங்க ரொம்ப பலசாலி அப்படின்னு சொல்லிட்டு எப்ப தெரியுமா ஒரு மனிதர் கருதுவாங்க? மற்றவர்கள் செய்கின்ற தீமை செயல்களை மறந்து, அவன் எனக்கு இந்த தீமை வேலையை செஞ்சுட்டாங்க, நான் அவங்களுக்கு அதே கெட்டதுதான் பண்ணுவேன்னு இல்லாம அதை அன்னைக்கோட மறந்துடுறாங்க இல்லைங்களா? அவங்க தான் ரொம்ப ரொம்ப பலசாலியாக கருதப்படுவார்கள். ஆகவே மற்றவர்கள் செய்த தீய செயல்களை அன்றே மறந்துவிடுங்கள். உங்கள் வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களை இன்முகத்துடன் வரவேற்றுங்கள். உங்களது பிள்ளைகளுடன் தினமும் 10 நிமிடம் உரையாடுங்கள். நன்றி, வணக்கம்.